ஓம் சரவண பவாய நமக. அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு வேலை யாருக்கு? இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நல்லா படித்து முடிச்சுட்டு இப்போது மெயினாக அவங்க கேட்கக்கூடிய டவுட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஜாதகத்தில் அரசாங்க வேலை, அதாவது கவர்மெண்ட் ஜாப்புக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா, எப்படிப்பட்ட வேலை அமையும், அந்த மாதிரிலாம் நிறையா பேர் கேட்குறாங்க. அதாவது நான் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதலாமா, எழுதுனா எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படிங்கிறது நிறையா பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி உண்டான அமைப்பெல்லாம் எந்த மாதிரி கிரகங்கள் எந்தெந்த பலத்தில் இருந்தால் அரசாங்க வேலை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். அரசாங்க வேலைக்கு உண்டான கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி, குரு. இந்த அஞ்சு கிரகங்களின் பலத்தை வச்சு நம்ம ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா, அரசு துறையில் அவங்க வந்து ஒரு சிறந்து விளங்குவாங்களா, எந்த மாதிரியான வேலையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம இந்த கிரகங்களை வச்சு நம்ம கணிச்சிடலாம். ஒரு ஜாதகத்திலேயே சூரியன் பலமாக இருந்துட்டால் அரசு வேலைக்கு சாதகமான அமைப்புகள் அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது நவகிரகங்களின் அரசன் அப்படிங்கிற ஒரு சூரியன். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்குது. அந்த மாதிரி நவகிரகங்களின் அரசன் ஒரு அப்படிங்கிறது ஒரு சூரியனை குறிக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்குண்டான யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சூரியன் வந்து பலமாக இருந்தால் அந்த மாதிரி உண்டான அமைப்புகள்லாம் கிடைக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, அந்த சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் ஒரு நல்ல ஒரு ஆட்சி பெற்றோ இல்லை உச்சம் பெற்றோ நல்ல ஒரு பலமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு கண்டிப்பாக ஒரு அரசாங்கத்துறையில் ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு சாதகமான அமைப்பு வந்து அந்த குறிப்பிட்ட தசாபுக்தி காலங்களில் வந்து சேரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன். இப்போ வந்து சூரியன் எப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுக்குதோ அந்த அரசு வேலைக்கு, அதே மாதிரி சந்திரனையும் நம்ம ஒரு ஒரு முக்கியத்துவமாக எடுத்துக்கணும். இப்போ சூரியன் சந்திரன் அப்படின்னா பொதுவாகவே அது ஒரு ஒளி பொருந்திய கிரகங்கள். அது ரெண்டுமே ஒரு நல்ல இடத்துல இருந்து நல்ல சுபத்துவமான தசாபுத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அரசு துறையில் நுழ அதாவது அரசு துறையில் ஒரு காலடி வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. நம்ம வந்து அதுக்கு உண்டான ரிஸ்க் எடுக்கலைனாலும் கண்டிப்பாக அந்த அரசாங்க ஒரு துறையில் நம்மளை வந்து அது ஒரு தொடர்பு படுத்திடும். அந்த மாதிரிக்கு உண்டான அமைப்பெல்லாம் இந்த கிரகங்களுக்கு இருக்குது. இப்போ சந் அதாவது சூரியன் நல்லா இருந்தால் அரசு துறையில் ஒரு தலைமை பொறுப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கும். இந்த சந்திரன் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த அரசு துறையில் ஒரு உந்துதல், அதாவது அவ்வளோ எவ்வளோ ஸ்பீடாக நமக்கு கிடைக்குமோ அவ்வளோ சீக்கிரமே நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த சந்திரன் பலமாக இருக்கிற ஜாதகத்துக்கு இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு. இப்போ குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம் அப்படிங்கிறது நம்ம நவகிரகங்கள்லேயே ஒரு இயற்கையான சுபர் அப்படிங்கிறது நம்ம குரு பகவானை நம்ம சொல்லுவோம். இந்த குரு வந்து ஒரு நல்ல இடத்துல இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். எந்த மாதிரியான அரசு வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தொடர்பான அரசாங்க வேலைகளை ஆதரிக்கும் கிரகங்களில் அந்த குரு பகவான் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ரிலேட்டடாக அதாவது டீச்சர் அந்த மாதிரி டீச்சிங் லைனில் வந்து அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா செவ்வாய் கிரகம். இந்த கிரகம் பார்த்திங்கன்னா சூரியனை போலவே ஒரு தலைமை பொறுப்பிற்கு உண்டான வேலைகளை கிடைக்கிறதுக்கு இந்த செவ்வாய் கிரகமும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. செவ்வாய் அப்படின்னாலே ஒரு போர் குணமுள்ள கிரகம் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். இந்த செவ்வாய் வந்து நல்ல ஒரு ஆதிக்கமாக இருந்தால் காவல்துறை, இராணுவம் அந்த மாதிரி உண்டான வேலைகளில் ஒரு அரசாங்க வேலை கிடைப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனி. இப்போ நவகிரகங்கள்லே கர்மக்காரகன் அப்படின்னு குறிப்பிடுற கிரகம் சனி பகவான் தான். இப்போ நம்ம எதுக்கு இந்த அரசாங்க வேலை வேலைக்கு வந்து சனி பகவானை நம்ம எதுக்கு நம்ம தொடர்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சனி பகவானோட அமைப்பை வச்சு தான் அதில் முன்னேறுறாங்களா இல்லை இல்லையா அப்படிங்கிறத இந்த சனி பகவானோட அமைப்பை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கவர்மெண்ட் ஜாப்பே நமக்கு கிடைச்சாலும் அதில் ஒரு மேல் பதவி கிடைக்குதா, இல்லை கவர்மெண்ட்லேயே ஒரு கீழாக ஒரு நல்ல ஒரு போஸ்ட்டு கிடைக்குதா இல்லை இல்லையா அப்படிங்கிறத அதோட மதிப்பை வந்து அளவிடுறதுக்கு இந்த சனி பகவான் வந்து ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், என்னடா அரசு வேலைக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒம்பது கிரகத்தில் அஞ்சு கிரகம் பலமாக இருந்தால் தான் அரசு வேலை கிடைக்கும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அது அப்படி இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதக கட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் நல்ல ஒரு நிலையில் இருந்தால் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். அதாவது ஒளி கிரகங்கள் நல்ல ஒரு நிலையில் இருக்கணும். அதில் வந்து அரசு வேலையிலேயே எந்தெந்த விதமான அரசு வேலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த மாதிரி இதெல்லாம் அதாவது தனித்தனி கிரகங்களோட பலனை சொன்னது. சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருந்துச்சு, நல்ல ஒரு சூரியனும் செவ்வாய் சேர்ந்து நல்ல ஒரு ஆட்சி நிலையில் இருந்துச்சுன்னா மருத்துவத்துறையில் கிடைக்க ரொம்ப நல்ல சான்சஸ் இருக்குது. அதாவது நான் ஒரு ஜாதகத்துலேயே நான் சொன்ன கிரகங்கள் எல்லாமே நல்ல ஒரு அமைப்பில் இருந்துட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு அரசாங்க வேலையில் நல்ல ஒரு இடமே கிடைக்கும். அதைத்தான் அதுக்காக தான் நான் இவ்வளோ ஒவ்வொரு கிரகங்களோட தனித்தனி காரகத்துவங்களையும் நான் சொன்னேன். நன்றி.